தானடி பணியில் வேர்க்கிறேன்.
மன்மதன் சன்னதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி பணியிலும் ஏற்கிறேன்.
உச்சந்தலை ஓசைகளே கோவில் மணியானது, செவ்விதனில் ஈரங்களை தீர்த்து விட தோணுது.
ஓ
கால நேரம் என்பது காதலில் இல்லையா?
காமதேவன் கோயிலில் கடிகாரங்கள் தேவையா?
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
முகத்தையும் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்கி
சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட,
என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
அள்ளி கொடுக்க சேலையில வீடு கட்டவா.
ஆ ஆ ஆ ஆ.
என்ன
காப்பு கட்டிட்டு தப்பிச்சிட்ட அதனால.
இல்ல புள்ள ஒரு பொல பொல தெளிப்படுவேன். என்ன அடுத்த காரணம் என்ன?
இல்லாட்டா உன்னை அழைத்த காரணம் என்னன்னா, ஏன் பாவாடை நனைஞ்சிருக்குல்ல சார்?
ஒரு கொண்டே முடிச்சு மேல ஒரு பிரம புத்திரர் அவர் எதுக்கு இங்க வந்தாரு?
மேடத்திற்கு மேலோகவாசி பிரம்மனின் புத்திரர் நாரது மகரிஷி வந்திருக்கிறாரம்மா. அவர் எதுக்குங்க வந்தாலும் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
கூட்டி வாங்க, ஆசீர்வாதம் வாங்க சாமிகிட்ட.
சாமி
சாமி வணக்கம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா, பொம்பளை
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா?
பொம்பளைங்க காத்து போட்டு
லெஃப்ட் ரைட்.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில். டேய் உள்ள ஓடி போச்சுடா உள்ள.
ஏ முண்டை, உன் பொண்டாட்டி கூட்டி உள்ள போயிட்டு இருக்கியா? நீ என்ன இப்படி சைக்கிள் செக்ஷன் மாதிரி ஆடுற? எங்க வா? டேய்
யார் அது? யார் அது?
அவனுக்கு எச்சி.
டேய் யார் யா முதது?
என்ன சாமி லேசா பிசு பிசுன்னு இருக்கு?
விளக்கு மாதிரி பிச்சு வரும். யார் முதது? வாளுன்னு சொல்ற, அப்புறம் ஏன்ட்ட விட்டுட்டு நீங்க என்ன பண்ற?
என்னடா என்னடா அவன் பூதி களிமா? என்னடா
என்ன சாமி பண்ணியே?
சரி யார் அது?
ஏ ஆளு சாமி உள்ள போகாதுன்னு சொன்னா கேட்குறியாம்மா?
ஏய் ஏய்
அந்த ஆளு கொஞ்சம் வேணையும் பிடிச்ச ஆளுண்டு. எங்க வாம்மா, அவர்கிட்ட போகாத மொட்டு.
சரி
சீ, நீ வர பழக்கழக்கமே சரியில்லை.
சரி, நல்ல வரவேற்பு.
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனையே பாவி மனசை புரிஞ்சுக்காம
அப்படி இல்லை லூசு பையல.
பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு அவங்க கூட போனியே.
சும்மாரப்பா.
தங்கமான மனசு தெரியாம அவங்கிட்ட போய் கூட்டி விட்டியே.
சீச்சி சீரணம் சீச்சி
சீ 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 சீ, நான் ஒரு
ஏய், நல்ல வரவேற்பு. இந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன வாழ்த்து.
என்ன வாழ்த்து
ஹலோ.
ஆயிருச்சு.
தானே தானே நானே தானா
ராரா.
ஆ
தாரே தானே நானே தாரே.
ஆ
அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. அடி எதை வச்சு ஏ நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி போட்ட உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே. ஓ மொழி என்ன சாட்டையோ என்ன சாலம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடித்து இழுப்பது போல் உன் விழிகளில் இழுத்து போராயே. பள்ளத்தில் விழுந்த என் உயிரே நீ சில்லென தூக்கி போராயே. வெள்ளமனோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே கொள்ளை கோடு இல்லையடி. அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே உலகை உன்னால் அறிந்தேன் அடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. ஐயோ
நான் என்ன பண்ணு, என்ன செய்ய பண்ணு? ரொம்ப
மழை பெஞ்ச ஊரெல்லாம்
டேய் டேய், நான் ஆம்பளை மாதிரியா?
ஆம்பளை மேல கோபம் கேக்குறேன்.
மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, அடிய மழை பெஞ்ச ஊரெல்லாம் தண்ணி, நாரதருக்கு கை தண்டி
நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல.
பார்க்கல ஓக்கல போமா.
நீங்க தான் சொல்லணும் நடிகர், எங்கிட்ட சொல்லி என்ன ஒண்ணு.
தங்கச்சி, என் அன்பே, எனது ஆறு உயிரை ஓடியாமா.
அம்பே பம்பே அம்பே பம்பேன்னு
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
தவிக்குது. இதை உன்னை வச்சு பாடமா யாரா நெஞ்ச ஆளுராசையா
ஏன் நெஞ்ச தொட்டு ஆடு ராசையா, மனசு முழுதும் இசைதான் எனக்கு.
மனசு இசைதான் எனக்கு, அதில் ஓர் இடம் நீ எட நீ ஒதுக்கு
மனசுல பாட்டுத்தான்
இருக்குது. ஏ மனசத கேட்டுதான் தவிக்குது. பாட்டாளி புள்ளி வச்சு பார்வையில சொல்லி வச்சு
பூ போல என்ன சேர்ந்த தேவனே,
போடாத சங்கதிதான் போடும் அந்த வேலையில
நாலு வச்சு சேர வாங்க ராஜனே.
உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான்.
நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க வந்து வாழணும், இல்லாம பாட்டு சொல்லி காலம் எல்லாம் ஆளணும்.
சொக்க தங்கம்
சொக்க தங்கம்
சொக்க தங்கம் உங்களைத்தான் சொக்கி சொக்கி தத்தளித்தே நித்த நித்தம்
சொக்கி பார்த்து
நான் ஓ மனசுல
நானு. ஓ மனசுல பாட்டு தான் இருக்குது,
என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
கேட்டுத்தான் தவிக்குது.
தங்கச்சி சொல்லு, பாட்டு முடிஞ்சு போச்சு. செல்வராஜ்
தங்கச்சி வணக்கண்டா, வாழ்க பல்லாண்டு.
அண்ணா வணக்கண்ணா. ஆனா எதற்கு அழைத்தீர்கள்?
தங்கச்சி, நம்ம இடத்திற்கு மேலோக வாசி பிரம்மனின் புத்திர நாரத மகரிஷி வந்திருக்காரு. என் அன்பு தங்கச்சி.
நாரத மகரிஷி நம்மளை தேடி எடுத்திருக்காரா?
ஆமாடா ஆமாடா
மேலோகத்துக்கு பூலோகத்துக்கு வந்திருக்காரா? நாரத மகரிஷி எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆமாடா, கையில வச்சிருக்காரா?
அவரே மண்டையில கொண்ட கையில கட்ட.
நீங்க வா மூடிக்கிட்டு நில்லு.
தாத்தா
அப்ப நீ எல்லாமே நீ தான் அவருக்கு சொல்லி தரியா?
உங்க அண்ணன் நான் என்ன சொல்லி கொடுத்துருக்க தெரியாது உங்களுக்கு?
தாத்தா,
நாரத மகரிஷின்னு எப்படி கண்டுபிடிச்ச?
அவர் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, முன்னாடி ஒரு விறகு வெட்டுற மிஷின் ஒன்று கொண்டு வந்திருக்காரு.
ஏன் வேற பூலகத்துல யார்ட்டுமே இல்லையா?
இல்லை, அவர் மிஷின் தான் நல்ல மிஷினாக வச்சிருக்காரு, பெரிய மிஷின்.
வேற என்ன?
வேற மண்டையில கொண்ட போட்டுருக்காரு, கையில கட்ட வச்சிருக்காரு.
ஏன் அவர் மட்டும் தான் கொண்டு போட்டிருக்காரா?
இல்லைம்மா, அப்புறம் நாரது நாம கொண்ட போட்டுருப்பார் மச்சாருமா.
ஐயோ சொல்லு விவரம்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
தங்கச்சி
நாரத மகர்ஷி நல்லா பேசுவாரு.
ஆமாடா ஆமாடா
நல்லா பேசுனாரா? அது இருக்கட்டும். இங்க வா, இங்க வாண்ணா.
தங்கச்சி, அதெல்லாம் அருமையாக.
அதாவது 7 பேர் அண்ணனுங்க இருக்காங்க எனக்கு. 7 வீரமன்னுடா. ஏய் ஏய் நல்லா கேளுங்க. 7 பேர் அண்ணன் இருக்காங்க. அந்த 7 பேர்த்துல இவன் பேர் தான் வீர.
ஐயோ புருஷனை கொண்டு போட்டியே.
அப்படியே சாணுமா, அப்படியே சாணுமா, உட்காருமா உட்காருமா, ஏய் உட்காருமா அப்படியே.
ஐயா எந்திரி சாமி, எந்திரி சாமி.
ஆச்சுடா.
எரிப்பீங்களா பதப்பீங்களா?
ஆனால் உண்மையாலுமே ஒரு சின்ன விஷயம்.
உள்ள பொசுக்குன்னு கிடக்குறேன்.
இப்போதான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தம்பிக்கு தொலைபேசியில் அழைச்சாங்க, அவங்க அப்போ தான் இறந்துட்டாங்கன்னு. ஆனால் அதெல்லாம் மனசில் இல்லாமல் நம்மளையெல்லாம் சிரிக்க வைக்கணும்னு எவ்வளோ ஒரு புன்னகையும் சிரிப்பும்.
சரி
இதுக்கு தான் உண்மை. கைது கொடு.
ஏமா தங்கச்சி, அது இறந்து வச்சு வயசானது, அதை போய் பிச்சா திங்க போறேன்.
ஆமாம், இப்போதான் ஃபோன்.
காலையில போய் பாத்துக்கிற வேண்டியது.
ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க, ஒன்று தெரியுமா?
என்ன என்ன தெரியுமா?
நேற்று என்னோடய ஸ்டேட்டஸ் பார்த்துருப்பீங்க. எங்கள் அப்பாவோட அம்மா இறந்து நேற்றோட 5 வருஷம்.
சரி, மறுபடியும் போகல.
சரியா? நேற்று காலையிலேருந்து அழுது.
சரி,
ஏன்? என்னை வளர்த்தவங்க அவங்க. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் என்னை எடுத்து வளர்த்து 15 வயசு முடி வளர்த்தவங்க அவங்க தான்.
ஆண்டவா
சரி இருங்க, அவங்கெல்லாம் செத்துட்டாங்க.
சரியா? அதெல்லாம் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நன்றியை மறப்பது
ஏ
சுவாமி
நன்றென்று,
கேளுமா,
சுவாமி.
அன்றே மறப்பது ரொம்ப நன்றும்பாங்க.
கேளுங்க, என்ன சொல்றேன்.
புளுத்தி வாய மூடு.
என்ன அண்ணன் போய் இத்தனை கேள்வி மிருதாக்கார போய் ஐயோ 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 பல கலக்கமே சரியில்லை. என்ன புளுத்து கிழுத்து பேசுறாங்க. ச்சே கருமா.
ராஜி
இப்படி புளுத்துரு சொல்ல மிருதாக்கார போய் அவர் எவ்வளோ பெரிய ஆளா அவர் போய் உனக்கு நானே கொடுத்தோம்லாம அவர் போய் புளுத்திரு கட்டான்னு அர்த்தாக்கிறேன்.
டேய், நான் ஒரு தாட்டி தாண்டி சொன்னேன், நீ ஏன்டி ஓயாறு தாண்டி சொல்லிட்டு
இல்லை கேட்கிறேன். அவர் யார் நினைச்ச எங்க அண்ணன் அவரை போய் புளுத்திரு கேட்கல. இல்லை
வள்ளியம்மா தள்ளுங்க. ஏய் இங்கம்மா, என்னம்மா பேசுறேன்? இங்க வா, இங்க வா. அடே அப்பா வெக்கம்மா.
ஏன்னா இருந்தாலும் அவங்களை போல
நான் அதெல்லாம் அழிச்சிரு, அள்ளி அப்புறம் போட்டு அழிக்க மாட்டியா?
ப்ரோ அதை மட்டும் போட்டு விடு.
அழிக்க மாட்டியா?
நீயோட ராஜலட்சுமி மதுரை நெளிவுக்கு வரவே கூடாது.
இரு வரேன். நான் ஏன் தெரியுமா இப்போ யூடியூப் எடுக்கும்போது அதில் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஏன் யூடியூப் எடுக்கும்போது கொஞ்சம் பயப்படுறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக எதை வேணாலும் சொல்கிறோம். அவங்க சிரிக்கணும் அப்படின்னு நம்ம எதையும் எதிர்பார்க்காம சொல்கிறோம், செய்கிறோம். ஆனால் இது ஒரு 20 நாளைக்கு முன்னாடி, பேரை சொல்ல மாட்டேன், ஒரு நாரதரும் ஒரு வள்ளி. அந்த நாரதர் ரொம்ப ஏற்க மாட்டேன். நாரதர் வந்து ரொம்ப பெரிய ஆள், பேர் பெற்றவர். சும்மா சாதாரணமாக மேடையில் நிற்கும் போது அந்த பிள்ளை சப்புன்னு அடிச்சு பிடிச்சி மனசு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு ஆண் பிள்ளை, பேசுறது வாயில் பேசலாம் எவ்வளோ வேணாலும், உள்ளே போய் சண்டை கட்டிக்கலாம். மேடையில் ஒரு ஆண் மகனை அடித்தது ரொம்ப தப்பு. அதனால் அந்த யூடியூப் சேனல் எனக்கு தொலைபேசியில் அழைச்சோம், ரொம்ப மன்னிப்பு கேட்டார். நாங்கள் எடுத்து போட்டோம், அது எப்படி போச்சுன்னு. அது மாதிரி நீங்கள் எதுவும் தப்பு தப்பாக இருந்தால் அழிச்சிருங்க, நல்ல விஷயத்தை மட்டுமே போடுங்க. தம்பி உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, நான் செஞ்சதை பூரா சுத்தமா அள்ளி அப்புறம் போட்டு அழிச்சு விட்டுரு.
அதுல இதுல போட்டு கூகுள் பேல போட்டு.
சுவாமி அழைத்து வாருங்கள்.
சாமி வாங்க சாமி.
நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே, இனி நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முள்ளைகளே. நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே,
நம் நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
அறம் போற்று பொருளை தமிழ்களை சாற்று மொழியே, இசை என்ன பணியே தன்னசைவான மொழியே.
லா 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 லா.
அறம் போற்று பொருளை தமிழ்களை சாற்று மொழியே, இசை என்ன பணியே தன்னசைவான மொழியே. இகபல நல்ல சுகமே எனக்கு ஏத்து வரமே,
ஈகம் பெற நல்ல சுகமே இது எனக்கு ஏற்ற மனமே.
படிந்தேனே அடியால் வாழ்த்த வேண்டும் அருளை.
ஐயோ, எனக்கு எடுத்துட்டான், எனக்கு எடுத்துட்டான், எனக்கு எடுத்துட்டான், எனக்கு.
ஏமா நீதே வயசுக்கு வரலையே, அப்புறம் எப்படி
நீங்க தான் குச்சி வச்சு குத்திவிட மாட்டேன்ட்டீங்களா அவர் பேசுங்க.
முண்டை கீரை முண்டை அதுக்கு எடுத்துட்டே.
நீலாம் அண்ணன் முண்டை வெளியே சொல்லாத. ஒண்ணு ஒரு வள்ளி எத்தனை நீ கேள்வி கேட்க அதெல்லாம் உன் கணக்கு தெரியாது.
அது என் தங்கச்சி யாரு கரகாட்டம் ஆடுற மாதிரி போய் முண்டை
நான் கெடுத்துட்டான் கெடுத்துட்டான் சொன்னா மட்டும் கணக்கு தெரியுது. என்னம்மா
கை கொடு.
எடுத்துட்டானே. ஏய் உங்க அப்பத்தா செத்த போடால.
உண்மையாலுமே மதுரையில் எத்தனை நகைச்சுவை நடிகை இருந்தாலும் இப்பொழுதைக்கு, அதாவது அதில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதில் வந்து 10 மணிலேருந்து காலைல 6 மணி முடியும் இந்த வேகத்துலேயும் இந்த சூட்டிலையும் இருக்கக்கூடிய அருமை சகோதரி.
ஆமா நான் சொல்றேன், உன்னை பத்தி ஆமா, ஏன்னா இப்படி இந்த லூசு முண்டை ஊத்த முண்டை யாரும் கிடையாது.
உண்மையால் அவ கை தட்டுங்க.
என்னையோட ஊத்த சிரிக்க ஒரு பேர் ஒரே ஆள் நீ ஒரு ஆளை தான் இருப்ப.
சரி சாமியோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க.
ஆமா போயிட்டு வரேன்டா.
ஏய் நகைச்சுவை.
ஏ வரம் வாங்கிட்டு போலியா?
ஏய்
சுவாமி எனக்கு ஒரு ஒரு அற வேணும் சாமி.
என்னம்மா கேளுங்க.
அண்ணன் சொன்ன மாதிரி இது வரைக்கும் இன்ன வரைக்கும் நான் வயசுக்கு வரவே இல்லை.
ஆ எது? சரி. அதுக்கு
கையில் வச்சிருக்கீங்களா இது? அதை எதுவும் வச்சு எதுவும் பண்ண முடியுமா?
ஆமா. ஏய் உன் நல்ல மரியாதை இல்லை.
ஐயோ
ஐயோ அப்பா.
ஐயா சாட்டை எடுத்துருவாங்க, சாட்டை. ஐயா பேய் பிடிச்சோட பிடிக்க பிடிங்க, ஆனா பிடிங்கப்பா பிடிக்க.
ஐயோ ராஜலட்சுமி, நீ வச்சிருந்த ஒரு புருஷனும் போயிட்டானே.
ஐயோ
ஏய் இங்க வாடா முத.
நான் புருஷனுக்கு என்ன செய்ய? நாரதசாமி இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் எனக்கு புருஷனை நடிக்கிறீங்களா?
ஏய் கூட்டத்துக்குள்ள இருக்க பெண்கள்லாம் பத்திரமா இருங்க. அவன் அவ்வளோ வேகமாக போகிறான்னா வரும்போது செருப்பு களவாண்டுருவான், கொலுசு களவாண்டுருவான், காதில் போடுற தோடை களவாண்டுருவான். பார்த்து பக்கமாக வாங்க. ஏ நல்லா கழுவு மாதம் மடியில் படுத்து தூங்குடாடே.
சரி ஏம்மா உனக்கு என்னம்மா வேணும்?
புருஷன் அதான் சாமி
ஆ என்ன வேணும்?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் புருஷனா நடிங்க
சரி கொணற்றால கண்டாலுமே.
சாமி.
என்ன
ஒரு அடே இங்க வாட கண்ட கண்ட பேரே என்ன கூப்பிடுறாங்க. இங்க பாரு நாரதர் பாக்குற பாரு.
ஏடா சைக்கிளு, நீனு நிறைய ஸ்டில்ல பார்த்த ஒன்னும் நிறைஞ்ச மாதிரி இல்லையடா.
ஏன்டா தூமியை குடிக்க எங்க போயிரு?
ஏய் அட வாடா மொட்டு பயல, டேய் மொட்டு பயல.
ஏன் அந்த பச்சை புள்ள பயப்படுற உன் மூஞ்சியை பார்த்துட்டா வாடா முதங்கிட்டு. டேய் நான் சொன்னேன்ல செருப்பை கலாண்டு வேண்டு.
அடே ஐயோ, மதுரையில செருப்பு கம்பெனி வச்சது போதும், வாடா. ஆமா சுவாமி, போயிட்டு வரணும்.
போயிட்டு வாமா, வாழ்க வளமுடன். அற்புதமான வரவேற்பு, அன்பான வரவேற்பு. செந்தாமரை மலர் போன்று திருமுகம் மலர்ந்து அகமுகந்து பாமாலை பாடி பூமாலை சூடிய உன்னை என் இதயம் கனிந்து வாழ்த்துகிறேன்.